குருவே துணை. குரு வணக்கம். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. மதிப்பிற்கும் அன்பிற்கும் உரிய திருவண்ணாமலை மண்டலத்தினுடைய தலைவர், திருவண்ணாமலை மற்றும் விழுப்புரம் அந்த இரண்டு மண்டலங்களுக்கும் இணை இயக்குனர் அன்பிற்குரிய பேராசிரியர் அருள்சோதி அவர்களே, மண்டலத்தினுடைய செயலர் தனபால் ஐயா அவர்களே, குடியாத்தம் அறக்கட்டளையினுடைய தலைவர் முருகவேல் ஐயா அவர்களே, எங்களது அன்பிற்குரிய பேராசிரியர் சண்முகம் அவர்களே, மேடையில ரெண்டு சண்முகம் இருந்தாங்க, இப்ப இரண்டு பேராசிரியர் சண்முகம் அவர்களே, பேராசிரியர் சுந்தரபாண்டியன் ஐயா அவர்களே, பேராசிரியர் பெருமக்களே, அருள்நிதியர்களே, அருட்செல்வர்களே, அன்பிற்குரிய Manavalakalai சகோதரர்களே, சகோதரிகளே மற்றும் அவரோடு வந்திருக்கக்கூடிய உறவினர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். காந்த தத்துவம் என்ற தலைப்பிலே இன்று அந்த கருத்தரங்க நிகழ்ச்சிகளை அமைத்திருக்கிறார்கள். அருட்தந்தை அவர்கள் வழங்கிய தத்துவத்தில் மிக மிக ஆழமானது, அதே சமயத்தில் எந்த ஒன்றை சரியாக தெரிந்து கொண்டால் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள முடியுமோ அந்த தத்துவம் தான் காந்த தத்துவம். அதை எல்லா ஞானிகளும் மகான்களும் அதை சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் அருட்தந்தை அவர்கள் நாம் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில நமக்கு அதை எளிமைப்படுத்தி இருக்கிறார்கள். எந்த ஒன்றை அறிந்திடில் இறைவன் முதல் உயிர் வரை எல்லாவற்றையும் உணர்த்துமோ அதுவே காந்தமா. முந்தையோர்கள் அகத்தவத்தால் முற்றுணர்ந்த போதிலும் மொழிவதற்கு ஊமையின்றி முட்டி மோதி நின்றனர். இந்த நாள் விஞ்ஞானமோ ஏற்றம் பெற்றதால் அதை இயங்கிடும் மின்சார மூலம் எல்லோருக்கும் உணர்த்தலாம். அந்த மா மெய்ஞானத்தோடு அணுவின் ஞானம் இரண்டையும் கலந்து உய்ய ஆக்க ஞானம் காந்தமே என்று ஒரு அற்புதமாக சொல்லி இருக்கிறார். எதை தெரிந்து கொள்ள வேண்டுமோ அதனுடைய சாரம்தான் காந்தம். அந்த காலத்தில் ஞானிகளுக்கு மகான்களுக்கு அதை உணர்ந்தார்கள். முற்றுணர்ந்த போதிலும் மொழிவதற்கு ஊமையின்றி முட்டி தெரிஞ்சது, ஆனா சொல்றதுக்கு வார்த்தைகள் கிடைக்கல. இன்றைக்கு அதை மின்சாரம் எப்படி இயங்குகிறது, அது ஆற்றலாக எப்படி மாறுகிறது என்ற ஒரு காந்த தத்துவத்தை இணைத்து சொல்லுகின்ற போது எல்லோரும் அதை தெரிந்து கொள்ளலாம் என்று மகர்ஷி அவர்கள் சொல்கிறார்கள். ஆமா, இப்ப மின்சாரம் என்று சொன்னால் என்ன? இப்ப நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அந்த மின்சாரம் தான் இந்த ஃபேன் ஓடுறதுக்கு காரணம், அந்த மின்சாரம் தான் அந்த லைட் எரியறதுக்கு காரணம், அந்த மின்சாரம் தான் அந்த ஸ்பீக்கர் வேலை செய்யறதுக்கு காரணம். அப்ப இந்த மின்சாரம் என்றால் என்ன? இப்ப விஞ்ஞானம் தெரிந்த எல்லோருக்கும் தெரியும். ஒரு அணு என்று எடுத்துக்கொண்டால் அணுவுல எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் என்று ஒரு மூன்று விதமான பொருட்கள் இருக்கும். அதுல அந்த புரோட்டான் நியூட்ரான் என்பது கனமா இருக்கும், அந்த அணுவுடைய மையத்தில் இருக்கும், அது எங்கேயும் போகாது, அங்கேயே தான் இருக்கும். இந்த எலக்ட்ரான்ங்கிறது மட்டும் அந்த அணுவிலிருந்து விலகி அடுத்தது அடுத்து அடுத்து ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படி அந்த எலக்ட்ரான்கள் ஓடுவதைத்தான் மின்சாரம் என்று சொல்கின்றோம். அதே போன்று அந்த எலக்ட்ரான்களை விட மிக மிக நுட்பமானது, அந்த எலக்ட்ரான்களோட மிக மிக வலிமையானது நமது உடம்புக்குள்ளாக கோடான கோடி துகள்களாக ஓடிக்கொண்டிருக்கிறது. என்னது? அதைத்தான் உயிர் என்று சொல்கிறோம், ஆகாசம் என்று சொல்கின்றோம். கோடான கோடி துகள்கள், ஒன்று இரண்டு அல்ல, உடம்புக்குள்ளாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அது உடம்புக்குள்ளாக ஓடுகின்ற போது சித்தாகாசம், அது வெளியிலே நிரம்பி இருக்கிற போது மகாகாசம். அந்த ஆகாசம் என்பதுதான் எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் என்று விஞ்ஞானிகள் சொல்லக்கூடிய நிலையாக மாறுகிறது. அது ஒன்று சேர்கின்ற போது அதுதான் காற்றாக, நெருப்பாக, நீராக, நிலமாக மாறுகிறது. அப்படி அந்த விண்கள் அணுவாக மாறி காற்று, நெருப்பு, நீர், நிலமாக மாறுவதைத்தான் பூதாகாசம் என்று சொல்கின்றோம். அப்ப விண்கள் தனியாக இருந்தால் மகாகாசம், அது உடம்புக்குள்ளே இருந்தால் சித்தாகாசம். அது ஒன்று சேர்ந்து ஒன்று சேர்ந்து அடுத்தடுத்த நிலையில் காற்று, நெருப்பு, நீர், நிலம் என்று மாறுகின்ற போது பூதாகாசம். எல்லாவற்றுக்கும் அடிப்படையாக இருப்பது விண்கள் தான். அந்த விண்கள் அது எலக்ட்ரான் என்ற நிலையை ஓடினால் அதை மின்சாரம் என்று சொல்கிறோம். அது சித்தாகாசம் என்ற நிலையில் உடற்குள் ஓடுகின்ற போது அதை உயிர் என்று சொல்கிறோம். அப்ப அந்த மின்சாரம் கம்பியின் வழியாக ஓடினால் அந்த கம்பியை சுற்றி ஒரு காந்தம் நிரம்பி இருக்கும். எந்த ஒரு வயரை சுத்தி பார்த்தீங்கன்னா ஒரு அதை சுற்றி ஒரு காந்தம் நிரம்பி இருக்கும். பொதுவாக அதை மின்காந்தம் என்று சொல்கிறோம். மின்சாரத்தால் வருவதால் மின்காந்தம் என்று சொல்கிறோம். அதே போன்று அந்த விண்கள் நமது உடம்பிலே தலையிலிருந்து பாதம் வரை ஓடிக்கொண்டிருக்கிறது. ஓடுவதால் அது ஒரு காந்த ஆற்றலை வெளியேற்றுகிறது. அந்த விண்களைத்தான் உயிர் என்று சொல்வதால் அதை உயிர்காந்தம் அல்லது ஜீவகாந்தம் என்று சொல்கிறோம்.
அது ஜீவங்களோடு இணைந்து உயிராக வெளிப்படுகின்ற போது அதை ஜீவகாந்தம் என்று சொல்கிறோம். அதுவே ஒரு ஜடப்பொருளாக இருந்து அங்க ஆற்றல் அந்த காந்தம் வெளிப்படுகின்ற போது அதை வான்காந்தம் என்று சொல்கிறோம். இவ்வளவுதான், ரெண்டும் ஒன்றுதான். ஜடப்பொருள் என்ற நிலையிலே அது வான்காந்தம் என்று சொல்கிறோம். ஒரு உயிர் பொருள் என்ற நிலையிலே அது ஜீவகாந்தம் என்று சொல்கிறோம். ஒரு ஆற்றலினுடைய வெளிப்பாடு. இன்னும் கொஞ்சம் நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னாக்கும், இப்போ சூரியன் இருக்கிறது. சூரியன் என்பது ஒரு பொருள். நம்ம பூமியை விட பல லட்சம் மடங்கு பெரியது சூரியன். பல லட்சம் மடங்கு பெரியது சூரியன். அந்த சூரியனில் இருந்து நமக்கு ஆற்றல் வெளிப்படுகிறது, காந்த ஆற்றல் வெளிப்படுகிறது. எப்படி சூரிய காந்த ஆற்றல் வெளிப்படுகிறது? அதை நாம் எப்படி உணர்கிறோம் சொல்லுங்க? வெளிச்சமாக, வெப்பமாக நாம் உணர்கிறோம். சூரியனில் வரக்கூடிய வெளிச்சம், சூரியனில் வரக்கூடிய வெப்பம், இவையெல்லாம் தான் சூரிய காந்த ஆற்றல். இந்த வெளிச்சமாக வெப்பமாக வரும் நாம் உணர்கிறோம், பார்க்கிறோம். ஆனா இன்னும் சூரியனிலிருந்து நிறைய அலைகள் வருகிறது. நம்மால் உணர முடியாத நிறைய அலைகள் வருகின்றன. வெளிச்சமாக வெப்பமாக வருவது ஒரு பகுதி, ஒரு பகுதி. இந்த வெளிச்சமாக இருக்கிறது அந்த வயலட்ல இருந்து ரெட் வரைக்கும் இருக்கிறது, அதுதான் நம்ம கண்ணுக்கு தெரியும். ஆனா ரெட்டுக்கு மேல அப்படியே போச்சுன்னா அதெல்லாம் வெப்ப அலைகள், இன்ஃப்ராரெட் ரேஸ் என்று சொல்லி வெப்ப அலைகள். வயலட்டுக்கு கீழே போயிடுச்சுன்னா அதெல்லாம் ultra violet rays, powerful radiations. இன்னும் நிறைய அது மாதிரி வருது. அப்ப அதையெல்லாம் பொதுவாக நம்ம வந்து விஞ்ஞானத்தில் சொல்கின்ற போது அது எலக்ட்ரோ மேக்னட்டிக் ரேடியேஷன்ஸ், மின்காந்த அலைகள் என்று சொல்வார்கள். அது எல்லாத்தையும் எல்லாத்தையும் அதைத்தான் மகரிஷி அவர்கள் தனக்கே உரிய பாணியில் காந்த அலைகள் என்று சொல்கிறார். விஞ்ஞானிகள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு பெயர் வைத்திருப்பார்.
விஞ்ஞானிகள் ஒவ்வொன்றுக்கும்
ஒரு எலக்ட்ரான், அதை சுத்தி ஒரு ஃபீல்டு, அதுக்கு பேர் எலக்ட்ரிக் ஃபீல்டு.
ஒரு எலக்ட்ரான் அதை சுத்தி ஒரு ஃபீல்டு.
இந்த எலக்ட்ரான் நகர ஆரம்பிச்சிச்சு, எலக்ட்ரிக் ஃபீல்டு அசையுது, அதுக்கு பேர் மேக்னட்டிக் ஃபீல்டு. அசைஞ்சு போகும்போது எலக்ட்ரிக் ஃபீல்டும் மேக்னட்டிக் ஃபீல்டு ரெண்டும் ஒன்று சேர்ந்து அது ஒரு கலவையா ஒன்று வரும், அதுக்கு பேர் எலக்ட்ரோ மேக்னட்டிக் ஃபீல்டு. அதே மாதிரி ஒரு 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 அணு என்று எடுத்துக்கொண்டால் அணுவினுடைய மையத்திலே புரோட்டான் இருக்கும், நியூட்ரான் இருக்கும். அந்த அணுவினுடைய விளிம்பிலே எலக்ட்ரான்கள் இருக்கும். ஒரு அணுவை நம்ம எப்படி பாவனை செய்யலாம் என்று சொன்னால், இந்த சூரியனை சுற்றி எப்படி கிரகங்கள் எல்லாம் சுற்றி கொண்டிருக்கிறதோ அது போன்று ஒரு அணு என்று சொன்னால் நடுவில் ஒரு மையம், அந்த மையத்துல தான் புரோட்டான் நியூட்ரான் இருக்கும், சூரியன் இருக்கிற மாதிரி. இந்த கிரகங்கள் எல்லாம் சுத்துற மாதிரி எலக்ட்ரான்கள் சுத்திக்கிட்டு இருக்கும், அதுல இருந்து தள்ளி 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 சுத்தி இருக்கும். இப்போ சூரிய மண்டலம்னு சொன்னா நமக்கு புதன், சுக்கிரன், பூமி, செவ்வாய், குரு, சனி, யுரேனஸ், நெப்டியூன், புளூட்டோ. புளூட்டோ ரொம்ப சின்னதுனால கிரகத்துல இருந்து எடுத்துட்டாங்க. அப்ப அந்த யுரேனஸ் நெப்டியூன் வரைக்கும் இருக்கக்கூடிய மொத்தமும் சேர்ந்ததுதான் சூரிய மண்டலம். சூரியனோடு முடியறது இல்லை. சூரிய மண்டலம்னா அது வரைக்கும் இருக்கிறதெல்லாம் சூரிய மண்டலம். அது மாதிரி ஒரு அணுன்னு எடுத்துட்டா புரோட்டான், நியூட்ரான், இந்த சூரியன் மாதிரி நடுவுல இருக்கும். இந்த எலக்ட்ரான் எப்படி பூமி சூரியனை சுத்தி வருதோ அது மாதிரி எல்லா எலக்ட்ரான்களும் அந்த மையத்தை சுற்றி கொண்டு வரும். அந்த கடைசி எலக்ட்ரான் எங்க இருக்குது அது வரைக்கும் சேர்ந்ததுதான் அணுன்னு சொல்றது, அணுன்னு சொல்றது. அப்ப அந்த அணுவுல இப்ப கடைசியில் நம்ம அந்த சூரிய மண்டலத்தை பார்க்கும்போது யுரேனஸ் நெப்டியூன் வரைக்கும் இருக்கு பாருங்க, அது வரைக்கும் ஒரு பெரிய வட்டம் போடுறீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு கற்பனை, அது வரைக்கும் ஒரு பெரிய வட்டம் போடுறீங்க. இந்த வட்டத்துக்குள்ள சூரியன் இருக்கிறது, கிரகங்கள் இருக்கிறது. இதனுடைய அளவு அதுபோக மிச்சம் இருக்கிற சுத்த வெளி எவ்வளவு கணக்கு இருக்கும் ஒரு கற்பனை பண்ணி பாருங்க. அந்த யுரேனஸ் நெப்டியூன் வரைக்கும் ஒரு பெரிய வட்டம் போடுங்க. இதுல சூரியன் நடுவுல கொஞ்சம் இருக்கும், அப்புறம் புதன் இருக்கும், சுக்கிரன் இருக்கும், பூமி இருக்கும், செவ்வாய் இருக்கும், குரு இருக்கும், சனி இருக்கும், யுரேனஸ் நெப்டியூன் அங்கங்க சின்ன சின்ன உருண்டையா இருக்கும். அப்ப அந்த மொத்த வட்டத்துல பொருளாக இருக்கக்கூடிய பகுதி எவ்வளவு, வெளியாக இருக்கக்கூடிய பகுதி எவ்வளவு இருக்கும் ஒரு கற்பனை பண்ணி பாருங்களேன். பெரிய வட்டம் நெப்டியூன் வரைக்கும் போட்டு ஒரு வட்டம் போடுறீங்க, சூரியன் நடுவுல சின்ன வட்டம், அதை விட சின்னது பூமி, ஒன்னொன்னா ஒன்னொன்னா போடுவீங்க. இந்த பொருளா இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் எவ்வளவு இருக்கும், மொத்த வட்டம் எவ்வளவு இருக்கும்? அப்ப கிட்டத்தட்ட இந்த பொருளா இருக்கிற பகுதியெல்லாம் சேர்த்தீங்கன்னா ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் தான். மிச்சம் இருக்கிற வெளி என்பதுதான் தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம். அது வரைக்கும் இருக்கிறது எல்லாம் ஒரு அணு, ஒரு அணு. அது மாதிரிதான் எல்லா அணுக்களும் இருக்கிறது. ஒவ்வொரு அணுவுக்குள்ளும் சுத்த வெளிதான் அதிகமா இருக்கும். அந்த அணுவுடைய பொருள் கொஞ்சமா தான் இருக்கும். ஆனா நமக்கு அது வரைக்கும் அணுன்னு தான் கணக்கு சொல்லும். ஏன்னா அதுக்குள்ள இன்னொருத்தர் நுழைய முடியாது, இன்னொரு நுழைய முடியாது, வேகமா சுத்திட்டு இருக்கு, அதுக்குள்ள நுழைய முடியாது. ஆனா அது வரைக்கும் இருக்கிறது மொத்தத்துக்கு நம்ம அணுன்னு சொல்றோம். அதுக்குள்ள சுத்த வெளிதான் அதிகமாக இருக்கும். இந்த சூரிய மண்டலத்தை நீங்க ஒரு அணுன்னு பாவனை பண்ணி, சூரியன் அதுதான் அந்த புரோட்டான் நியூட்ரான் இருக்கக்கூடிய ஒரு உருண்டை. எல்லா கிரகங்கள், அந்த ஒவ்வொரு கிரகமும் ஒரு எலக்ட்ரான் வச்சு, இப்படித்தான் ஒரு அணு அமைந்திருக்கும்.
இப்ப மகரிஷி வந்து அந்த சுத்தவெளியை பற்றி நிறைய சொல்கிறார்கள், நிறைய சொல்றாங்க சுத்தவெளி. அந்த சுத்தவெளி எங்க இருக்கிறது? எங்க இருக்கிறது சுத்தவெளி? எல்லா இடத்திலும் இருக்கிறது, எல்லா இடத்திலும் இருக்கிறது. அது இல்லாத இடமே கிடையாது, இடமே கிடையாது. இப்ப இந்த பிரபஞ்சம்னு சொன்னா பிரபஞ்சத்துக்குள்ள நட்சத்திரங்கள் இருக்கின்றன, கிரகங்கள் இருக்கின்றன, கிரகத்துல உயிரினங்கள் இருக்கிறது, மனிதன் இருக்கிறது, இருக்கு. இந்த எல்லா நட்சத்திரங்களையும் தாண்டி போயிடும். அதே போல நட்சத்திரமே கிடையாது, நட்சத்திரமே கிடையாது. அந்த நட்சத்திரம் இல்லாத பகுதியில அப்படியே மனசு அப்படியே விரிஞ்சு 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 போகுது. துரியாதீதம் போறோம் இல்லைங்களா? இந்த யூனிவர்ஸ் பேரியக்க மண்டலம், அதை தாண்டி மனசு விரிஞ்சு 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 போகுது. அங்க ஒண்ணும் நட்சத்திரமே கிடையாது. நட்சத்திரம் இல்லாத பகுதியில மனசு விரிஞ்சு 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 போகுது. அப்ப எப்படி இருக்கும் அந்த பகுதி? ஒரு கற்பனைக்கு எப்படி இருக்கும்? நட்சத்திரம் இருந்தாதான் வெளிச்சம். நட்சத்திரம் இல்லைன்னா ஒரே இருட்டாக இருக்கும், கார் இருளாக கும்மிருட்டாக இருக்கும். அது வழியா மனசு அப்படி விரிஞ்சு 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 போகும். அது எவ்வளவு தூரம் அந்த மனசு விரிஞ்சு போகும்? ஏன்னா சுத்த வெளி எவ்வளவு தூரம் போனாலும் அது முடிவு கிடையாது. அது எவ்வளவு தூரம் போனாலும் அந்த சுத்த வெளிக்கு முடிவு கிடையாது. நம்ம போய் எங்கேயாவது தொட்டு பார்க்கலாம், கடைசியில் முடிவு பார்டர் எங்கன்னு பார்க்கலாம், பார்க்க முடியாது. ஏன்னா அதுக்கு எல்லையே கிடையாது. சுத்த வெளி போக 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 அது போயிட்டே தான் போயிட்டே. அதனால மனசு கொஞ்சம் தூரம் விரிஞ்சு அப்படியே அடங்கி, அதுக்கு மேல விரியுதா விரியலையா தெரியாது. ஏன்னா ஒரு பொருள் ரெஃபரன்ஸ் இருந்தாதான் தள்ளி போறது தாண்டி போறது தெரியும். அங்க எந்த பொருளுமே ரெஃபரன்ஸ் இல்லை. ஏதாவது வெளிச்சம், ஒரு ஒரு கம்பம், ஒரு நட்சத்திரம், ஒரு கிரகம் அப்படி வந்தா தாண்டி போறது தெரியும். ஒண்ணுமே இல்லாதது தெரியாது. அந்த மனம் அதோடு அடங்கி விடும். அந்த சுத்த வெளியோடு மனம் அடங்கி விடும். அதுக்கு மேல மனசு விரியாது. இறைநிலையோடு எண்ணத்தை கலக்க விட்டு ஏற்படுமோர் அமைதியிலே விழிப்பாய் நிற்க நிறைநிலையே தானாக உணர்வுதான். மனசு விரிஞ்சு அதோடு ஒன்றிருச்சு. இப்ப இறைநிலை வேற, நீங்க வேற இல்லை. நீங்க தான் இறைநிலை, இறைநிலை தான் நீங்கள். ரெண்டு சமமாயிட்டு. இதுதான் சமாதி நிலை, ஆதிக்கு சமமாக நிற்கக்கூடிய நிலை. இறைநிலையோடு எண்ணத்தை கலக்க விட்டு ஏற்படுமோர் அமைதியிலே விழிப்பாய் நிற்க நிறைநிலையே தானாக உணர்வுதான். நான் தான் சுத்தவெளி, சுத்தவெளிதான் நான். எனக்கு இப்ப உடம்பு இல்லை, எனக்கு இப்ப உயிர் இல்லை, எனக்கு மனசு இல்லை, நான் இன்னாருக்கு மகன், இன்னாருக்கு அப்பா, இன்னாருக்கு தாத்தா, இந்த வேலையில இருக்கிறேன், எதுவுமே எனக்கு கிடையாது, எதுவும் கிடையாது. நான் அந்த சுத்த வெளியாக இருக்கிறேன். அந்த சுத்த வெளிதான் நானாக இருக்கிறேன். நான் என்பது சுத்த வெளி, நான் என்பது அறிவு, நான் என்பது மெய்ப்பொருள், அவ்வளவுதான். இப்ப நானும் அதுவும் ஒண்ணுதான், ஒண்ணுதான். அப்ப அந்த சுத்த வெளிக்குள்ளே இப்படி பேராற்றலும் பேரறிவுமாக நான் மாறிவிட்டேன். நான் இந்த உடல் அல்ல, நான் இந்த உயிர் அல்ல, இந்த பேர் எனக்கு கிடையாது, நான் அதுவாக மாறிவிட்டேன். அது சுத்தவெளி என்ன? அது பேராற்றல், அது பேரறிவு. பற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம், வளம் நான்கு ஒன்றிணைந்த பெருவெளியே தெய்வமா. வற்றாத இந்நான்கும் விண் முதல் ஐம்பூதம் உலகம் உயிரினங்கள் வற்றாது பெருகி வரும் வளர்ச்சியே தன்மாற்றம். வந்த வகை அனைத்திலும் சீரியக்கம் இயல்பூக்கம். வற்றாது பெருகும் பேரண்டத்தில் உயிரினத்தில் வலுவாத செயல் விளைவு நீதியே கூர்தல் அறம். இப்படி அது தன்மைகளாக வற்றாயிருப்பு பேராற்றல் பேரறிவாக இருந்தது, தானே மாற்றம் அடைகிறது. ஒவ்வொன்றுக்குள்ளும் அந்த அறிவும் ஆற்றலும் அடங்கி இருக்கிறது. அதுதான் இயல்பூக்கம். அந்த செயலுக்கேற்ற விளைவாக வருகிறது, அதுதான் கூர்தல் அறம். கூர்தல் அறம் எவ்வளவு ஒரு ஆழமான தத்துவத்தை மகிழ்ச்சி வச்சிருக்காங்க. அப்ப அந்த சுத்த வெளி, அதைத்தான் தெய்வம் என்று சொல்கிறோம், கடவுள் என்று சொல்கிறோம், ஆதி என்று சொல்கிறோம், அனாதி என்று சொல்கிறோம். எல்லாம் நம்ம சொன்னதெல்லாம் அந்த சுத்த வெளிதான். அது எப்படி சார்? அதைத்தான் நம்ம சுத்த வெளின்னு சொல்றது, இறைவன் சொல்றது. எல்லாம் உலகம் முழுக்க அப்படித்தான் சொல்றாங்க. ஆமா, உலகம் முழுக்க அப்படித்தான் சொல்றாங்க. உணர்ந்த ஞானிகள் எல்லாம் அந்த சுத்த வெளிதான் தெய்வம், அதுதான் பிரம்மம், அதுதான் கடவுள் என்று சொன்னார்கள். அதனால இந்த மகரிஷி கூட சொல்வார், கடவுளை வணங்கும் போது கருத்தனை உற்றுப்பார் நீ, கடவுளே கருத்தாய் நிற்கும் காட்சியை காண்பாய் அங்கே, கடவுள் கடந்து உள்ளே போ. கடவுள் என்பது பெயர் சொல் அல்ல, ஒரு வினை சொல். கடந்து உள்ளே போ. இதுவரை மனம் அப்படியே இந்த புலன்கள் வைத்து நின்று கொண்டிருந்தது, எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருந்தது, பொருட்களாக மாறிக்கொண்டிருந்தது, அது ஜீவன்களாக லாப நட்ட கணக்காக இருந்தது. இப்பொழுது எல்லாவற்றையும் கடந்து போய்விட்டது மனசு. அந்த சுத்தவெளியோடு சுத்தவெளியாக அது மாறிவிட்டது. கடவுள் கடந்து போ. சமாதி நிலை ஆதிக்கு சமமாக நிற்கிறது. அதைத்தான் தெய்வம் என்று எல்லா மதத்திலும் சொன்னார்.
இந்திய நாட்டிலே இந்து சமயத்திலே அந்த அசையாத சுத்த வெளியை, அந்த கார் இருளை, அந்த கும்மிருட்டை என்ன சொன்னார்கள்? அசையாத சுத்த வெளி, அமைதியாக இருக்கிறது. அதுக்கு என்ன சொல்லியிருப்பார்கள்? அந்த சுத்தவெளி அசையாமல் இருக்கிறது, அமைதியாக இருக்கிறது, அதைத்தான் சிவம் என்று சொன்னார். ஏதாவது ரொம்ப குறும்போன போய் சிவனேன்னு உட்கார்ந்து சொல்றோம் சார், சிவம் என்று சொன்னார். அந்த சுத்தவெளி பார்ப்பதற்கு எப்படி இருக்கிறது? காரிருளாக, கும்மிருட்டாக இருக்கிறது. அது காரிருளாக கும்மிருட்டாக இருப்பதால் அதற்கு இன்னொரு பெயர் கொடுத்தார்கள். என்ன சொல்லுங்க? கிருஷ்ணம். கிருஷ்ணம்னா இருள், கருப்பு, இருட்டுன்னு அர்த்தம். சரிதான்? கிருஷ்ணம் கருப்பா இருக்கிறவருக்கு கிருஷ்ணசாமின்னு வைப்பாங்க. யாரும் கோச்சிக்காதீங்க, யாராவது இருந்தாங்க கிருஷ்ணவேணின்னு வைப்பாங்க. ஆனா இப்பெல்லாம் நம்ம மாத்திட்டோம். கருப்பா இருக்கிற ஆளுக்கு வெள்ளைச்சாமின்னு வைப்போம், வெள்ளையா இருக்கிறவனுக்கு கண்ணு போட்டு போயிரும் கருப்பு சாமின்னு வைப்போம். அப்படி வைப்போம். அப்ப கிருஷ்ணம்னா அந்த இருள், கருப்பு என்பதை மீன் பண்ணி. அப்ப சிவம் என்ற ஒரு கடவுள், கிருஷ்ணம் என்ற ஒரு கடவுள் இப்படி உருவாக்கினார்கள் இந்து சமயத்தில். அதே சுத்த வெளியை தான் கிறிஸ்தவ மதத்தில் அதற்கு ஒரு பேர் கொடுத்தார்கள். என்ன சொல்லுங்க பார்க்கலாம். அதே சுத்த வெளியை தான் பரமபிதா, பரமண்டலத்தில் இருக்கக்கூடிய பிதாவே, இயேசு பிதாவின் குமாரர். நல்லா ஞாபகம், இயேசு பிதாவின் குமாரர், பரமண்டலத்தில் இருக்கக்கூடிய பிதாவே என்று அதே சுத்த வெளியைத்தான் சொன்னார். அதே சுத்த வெளியை இஸ்லாம் வளர்ந்த அரபு நாடுகளில் என்ன சொன்னார்கள்? அல்லாஹ் என்று சொன்னார்கள். அல்லாஹ் என்று சொன்னால் ஈடு இணையற்ற பொருள். அதற்கு ஈடாக இணையாக இந்த பிரபஞ்சத்தில் வேறு எதையும் சொல்ல முடியாது. அதுதான் உயர்ந்தது, அவ்வளவு உயர்ந்தது. சுத்த வெளியை விட உயர்ந்தது ஒன்றுமில்லை. அதை விட பெரிய ஆற்றல் ஒன்றும் கிடையாது. அதை விட பெரிய அறிவு ஒன்றும் கிடையாது. ஆகவே அதுதான் உயர்ந்தது, உயர்ந்தது. அதை அல்லாஹ் எல்லா மதத்திலும் அந்த சுத்த வெளியைத்தான் தெய்வம் என்று சொன்னார்கள். சிவம் என்று சொன்னார்கள், கிருஷ்ணம் என்று சொன்னார்கள், அல்லாஹ் என்று சொன்னார்கள், பிதா என்று சொன்னார்கள். இன்னும் பல பெயர்கள் அந்தந்த மதத்திற்கேற்ப வெவ்வேறு பெயர்களை சொன்னார்.
இப்போ நம்ம தண்ணி குடிக்கிறோம். பொதுவா தமிழ்ல சொல்லும் போது அது தண்ணின்னு சொல்றோம். ஆங்கிலத்துல சொல்லும் போது என்ன சொல்றோம்? வாட்டர். ஹிந்தியில சொல்லும் போது பானி, மலையாளத்துல சொன்னா வெள்ளம், கன்னடத்துல சொன்னா நீரு, தெலுங்குல நீரு. தண்ணி ஒண்ணுதானே, தண்ணிங்கிறது ஒண்ணுதானே. இப்ப நம்ம எல்லாம் தமிழர்கள், தமிழ் மேல ஒரு பெரிய பற்று. நம்ம என்ன சொல்றோம்? நான் வாழ்க்கையில தண்ணியத்தான் குடிப்பேன், இந்த பானிய தொடமாட்டேன். சரிதானே? இப்படி சொல்றோம். இதுக்காக சண்டை கட்டிக்கிறோம், சண்டை கட்டிக்கிறோம். ஆனா தண்ணியும் பானியும் ஒண்ணுதான், ஒண்ணுதானே. இந்த உண்மையை தெரிஞ்சிட்டா யாரு எந்த கடவுளை வணங்கினாலும் வணங்கட்டும். இது தண்ணிக்கு பானிக்கு இருக்கக்கூடிய வித்தியாசம் அவ்வளவுதானே ஒழிய கடவுள் ஒன்றுதான். அதே சுத்த வெளியைத்தான் அல்லாஹ் என்று சொன்னார்கள், பிதா என்று சொன்னார்கள், இன்னும் பல்வேறு நிலைகளில் சொன்னார்கள். அதைத்தான் நம்ம சிவம் என்று சொல்கிறோம், கிருஷ்ணம் என்று சொல்கிறோம். நம்ம பல பெயர்களில் வைத்து வணங்குறோம். எதை வணங்கினாலும் அதைத்தான் வணங்குவோம். இந்த உண்மையை உணர்ந்து கொண்டால் நமக்கு எந்த மதங்களை பற்றி வேறுபாடு கிடையாது, உயர்வு தாழ்வு மனப்பான்மை கிடையாது. எல்லாம் அந்த சுத்த வெளியைத்தான் தெய்வம் என்று சொல்கிறார்கள். அது எந்த மதமாக இருந்தாலும் அதைத்தான் தெய்வம் என்று சொல்கிறார்கள். அதற்கு வேறு வேறு பெயர்கள் வைத்துக் கொண்டார்.